எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவர் மாசுனா என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துடுறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சு ஆனா இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது நான் உங்களுக்கு தெரியணுமா அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில் தவிக்கிறாங்க சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும் எப்படிப்பட்ட ஆட்சி அமையணும்னு அந்த அப்படி கட்டுற அந்த தொண்டர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும் அதனால என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக வேலைக்கே ஆகாது யாரெல்லாம் புதிய கட்சி தொடங்கிட்டார்களோ அவெல்லாம் நம்முடைய தலைவர்களை போட்டுத்தான் தொடங்க முடியும் அப்படி நம்முடைய தலைவர்கள் உழைத்த உழைப்பு மக்களுக்கு செய்த சேவை நாட்டிற்கு போட்ட திட்டங்கள் அதனால் மக்கள் பெற்ற நன்மைகள் அதனால் இன்றைய தினமும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர்கள் தொடங்கப்பட்டு கட்சி அண்ணா திமுக கட்சி சில பேர் பேசுகிறார்கள் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள் பாவம் அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன் இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கு அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள் சிந்திச்சு பாருங்க இவ்வளவு பேர் இருக்கிறீங்க இவ்வளவு பேரே அண்ணா திமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் அனுதாபிகள் ஆகவே இன்றைக்கு நாட்டிலே என்ன நடக்குது என்று தெரியாமல் சில பேர் சில கருத்துக்களை தன் இஷ்டம் போல் பேசி வருகிறார்கள் ஆனால் அண்ணா திமுக அப்படி இல்லை நம்முடைய தலைவர்கள் தோற்றுவித்த கட்சி நம்முடைய தலைவர்கள் தோற்றுவித்த கட்சி ஏழைகள் ஒடுக்கப்பட்டவர்கள் நசுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்தி அதன் மூலமாக ஏற்றம் பெற்ற கட்சி திமுக கட்சி ஒரு மாதம் எடுத்தவுடனே பலன் தருவதில்லை முதலிலே செடியை நடுவோம் அதற்கு தண்ணி ஊற்ற வேண்டும் அது பராமரிக்க வேண்டும் வேண்டும் அது மெல்ல மெல்ல பெரிதாகி மரமாகி அந்த மரம் பூ பூத்து காய்காத்து கனி கொடுக்கும் அப்படித்தான் ஒரு இயக்கமும் எழுத்துடனே எந்த இயக்கமும் மக்களுக்கு நன்மை செய்து விட முடியாது அப்படித்தான் பொன்மனச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கப்பட்டு ஐந்து ஆண்டு காலம் தன்னுடைய உழைப்பை கொடுத்து ஆட்சியை பிடித்தார் இதை இதையும் புரட்சி தலைவியும் அப்படித்தான் எழுத்துடனே முதலமைச்சர் ஆகவில்லை பல ஆண்டு காலம் மக்களுக்கு உழைத்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்று அதன் மூலமாகத்தான் நாட்டுடைய முதலமைச்சர் ஆனார் பேரர் அண்ணா அவர்கள் எடுத்துடனே முதலமைச்சர் ஆகவில்லை தன் வாழ்க்கையிலே எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தார் மொழிக்காக சிறை சென்றார் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார் இப்படி நம்முடைய தலைவர்கள் எல்லாம் மக்களுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து நமக்கு அண்ணா திமுக இயக்கத்தை அடையாளம் காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார் அதுதான் இன்று இதனும் அனைத்தின் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய கட்சி அண்ணா திமுக ஆட்சி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்